பெருமாள் கோவிலுக்கு போனால் செல்வத்தை கேட்கலாம், லக்ஷ்மி கிட்ட போனாலும் செல்வத்தை கேட்கலாம், சரஸ்வதி மாதாட்ட போனா கல்வியை கேட்கலாம், பார்வதி தேவிட்ட போனா வீரத்தை கேட்கலாம், கணேசன்ட்ட போனா துன்பங்கள் விலகுவதை கேட்கலாம், முருகன்ட்ட சரணாகதியை கேட்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் வகைப்படுத்தி வச்சுட்டாங்க. கிருஷ்ண பெருமான் சொன்னது பகவத்கீதையில, நானே கடவுள் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீ என்னவாக என்னை நினைக்கின்றாயோ அதுவாகவே நான் இருப்பேன் அப்படின்ட்டு சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க சிவனா பாவிச்சா சிவனா இருப்பார், கிருஷ்ணரா பாவிச்சா கிருஷ்ணரா இருப்பார். ஹரே கிருஷ்ணால் கூப்பிட்டால் வருவார், நமசிவாயன் கூப்பிட்டால் வருவார். அப்ப அந்த இடத்துல எது தேவைன்னா தூய்மையான அன்புடன் கூடிய பக்தி அப்படிங்கிறது மட்டும்தான் அங்க தேவையே தவிர பிரித்து பார்ப்பது அல்ல. அந்த வடிவங்கள் யாவும் ஒரே இடத்தில் சங்கமிப்பவை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். பரமாத்மாங்கிறது ஒருவர் தான். அந்த பரமாத்மாவை நம்ம எந்த வடிவத்துல வழிபடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறுது. அதே போலதான் சிவன் அழிக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள். எதை அழிக்கிறாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இந்த உலகத்தில் அதர்மம் அதிகரிக்கும் போது அதை அழிக்கக்கூடிய பொறுப்பை ஏற்கின்றார். அதே போல வந்துட்டு நமக்குள் இருக்கின்ற அந்த ஜீவனுக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய பணியை செய்கின்றார். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டு போலாம். அதே போல அழிக்கின்றார் அழிக்கின்றார் அப்படின்னு நினைக்காம ஈசன் எல்லாத்துக்கும் மேற்பட்டவன், அவன் என்னுள் இருக்கின்றான் உணர துடிக்கும் பொழுது, உணர முற்படும் போது உங்களுக்குள் அவரை உணர்த்துவார்.